Vellore Institute of Technology, 450 MOU with industry leaders, 1.25 lakhs alumni working in 89 countries, over 200 clubs, semester abroad program and many more.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்தியாவை உற்று நோக்கிற பெங்களூரில் இருக்கிற மிகப்பெரிய தண்ணி பஞ்சம் தலைவிரித்தாடுது. அதாவது பெங்களூர் வந்து ஒரு வாழ தகுதியற்ற நகரம் அப்படின்ற அளவுக்கு தள்ளப்படுற அளவுக்கு போயிடுச்சு. இப்போது எல்லாருமே ஆஃபீஸில் எல்லாமே வந்து ஒர்க்கிங் அட் ஹோம் போடுறாங்க. இப்போ எனக்கு கிடைச்ச ரீசெண்ட் இன்ஃபர்மேஷனாக என்ன சொல்கிறாங்கன்னா, பெங்களூரில் வாரத்தில் ஒரு நாளைக்கு தான் குளிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவலக்கேடான விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. நிறைய மக்கள் வந்து பாத்ரூம் டாய்லெட்டே வந்து ஃபோரம் மாலு, அது மாதிரி பெரிய பெரிய கம்யூனிட்டி ஹாலு அந்த மாதிரி இடத்துல தான் போய் யூஸ் பண்ணுறாங்கன்ற மிக அவல நிலைக்கு போயிருக்கு. அரசாங்கத்தோடைய, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய அந்த பிளானிங் உண்மையிலேயே இப்போ பெங்களூர் சென்னை சிட்டி அப்படின்லாம் கம்பேர் பண்ணச்சு சென்னையோட மெட்ரோ வாட்டர் சப்ளை வந்து பரவாயில்லன்ற மாதிரி தோணுது. இப்போ இம்மிடியேட்டாக பெங்களூர் எடுக்க வேண்டிய ஸ்டெப்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, வாட்டர் வந்து ரீசார்ஜ் யூனிட்டிங் பண்ணுற அளவுக்கு இப்போது தமிழ்நாட்டோட பெரிய அம்மாவோடைய பாப்புலர் ஸ்கீம்னு சொல்லலாம். மழைநீர் சேகரிப்பு திட்டம் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அது நடந்து ஒரு 10-15 வருஷம் ஆகுது. இன்னும் நிறைய இடத்துல இப்போ நம்மளுடைய நிலத்தடி நீர் உயரத்துக்கும் இப்போ தண்ணி இருக்கிறதுக்கும் வந்து மிகப்பெரிய காரணமாகிடுச்சு. இன்னொன்று, அந்த மழைநீர் சேகரிப்பு திட்டம் வந்து கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக ஃபாலோ பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணனால தான் அதோடய ரிசல்ட்டு பெரிய லெவலில் கிடச்சிது. இன்னொன்று, இப்போ இதனால் எந்தளவுக்கு பெரிய பொருளாதார இழப்புனா, இப்போ பெங்களூரில் இருக்கிறவங்க அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போகிறாங்க. ஸ்கூல்ஸ் எல்லாமே ஆன்லைன் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வந்து இன்னும் திருப்பி அந்த கொரோனா லாக்டவுன்ற மாதிரி சுச்சுவேஷன், வாட்டர் லாக்டவுன் அப்படின்ற மாதிரி ஆகிடும் போல இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் உருவாகிருக்கு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரீ பிளானிங் பண்ணவங்க, அதாவது இனிமேல் வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் தான் பெருசாக வரும். இப்போ கவர்மெண்ட்டே என்ன சொல்கிறாங்க, carbon footprint, climatic change index இந்த மாதிரிலாம் வந்து எடுக்கிறாங்க. இப்போ எப்படி ஜிடிபி ரேட்டு எந்த அளவுக்கு கேல்குலேட் பண்ணுறாங்களோ அது மாதிரி இந்த வாட்டர் கன்சப்ஷனு, ஏன்னா மழை பெஞ்சால் ரொம்ப அதிகமாக பெய்யும், இல்லாட்டி அடுத்த 2-3 வருஷம் மழையே இருக்காது, வறட்சி இருக்கும். இதுதான் வந்து எலினோ இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு 2 இயர்ஸு எலினோ இயர்ஸ் இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அப்போது அளவுக்கு அதிகமாக பெய்கிற மழையை சேமிக்கிற கெப்பாசிட்டியும் இதுவும் இருக்கணும். இன்னொன்று, இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து வாட்டர் கேட்ச்மெண்ட் ஏரியாவில் பில்டிங் கட்டவும் கூடாது, கட்டினதை இது பண்ணவும் செய்யணும். அதுதான் வந்து ரொம்ப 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 முக்கியம். அது மாதிரி வாட்டர் லேக்ஸ்லாம் எங்கே இருக்குது, குளங்கள் எங்கே இருக்குது, கிணறுகள், ஏரிகள், அது மாதிரியான சேமிப்பு, நீர்நிலை சேமிப்பு கிடங்கள்லாம் வந்து பெரிய லெவலில் காப்பாற்றப்படணும். இன்னொன்று, கவர்மெண்ட்டை நினச்சா இல்லாட்டி பெங்களூர் கார்ப்பரேஷன் நினச்சா கூட வாட்டர் கேட்ச்மெண்ட் ஏரியா மட்டும் இல்லை, அந்த தண்ணி வர்றதுக்கான மடுகுகள் அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல கூட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் கூட பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆனால் வாட்டர் இது வந்து இதுவாகிடும். அப்போது அது மாதிரி தடுக்கிறதுக்கு சர்வே நம்பர் வச்சு வாட்டர் கேட்ச்மெண்ட் ஏரியாலாம் ஃபர்தராக ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஃப்ரீஸ் பண்ணலாம். இது நினச்சா கவர்மெண்ட்டுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் 48 மணி நேரம் தான். சரி, ஓகே. இப்போது பெங்களூர் இம்மிடியேட்டாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்னென்ன? வாட்டரை வந்து இருக்கிற தண்ணியை வந்து ஒரு ஆளுக்கு மனிதர்கள் 130 லிட்டர் தான் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு நிர்ணயம் யூஎன் லெவலில் இருக்குது. அப்போ தண்ணியை இனிமேல் சிக்கனமாக எப்படி கையாளுறது அப்படின்றதுக்கான ப்ராக்டிசஸஸ் வந்து கவர்மெண்ட் கிட்ட கொடுக்கலாம். அதுமாதிரி நீர்களை வந்து உபயோகப்படுத்துச்ச குடிக்கிற தண்ணியை தவிர மற்ற எல்லா நீரும், அதாவது பாத்திரம் கழுவுறது, துவைக்கிறது, இந்த நீர்கள் எல்லாமே மறுசுழற்சி பண்ண முடியும். ரீசைக்ளிங் யூனிட் பண்ணலாம். அப்போ அந்த ரீசைக்ளிங் பண்ணுறது வந்து 4 டைம் ஈஸியாக பண்ணலாம். அப்போது நமக்கு தேவையான வாட்டர் கன்சப்ஷன் வந்து அதோட லெவல் வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும். ஸோ இது மூலிமா தண்ணீர் சிக்கனங்கள் நடவடிக்கைகள் பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போகலாம். ஈவன் இப்போது பெங்களூரில் இருக்கிற, இப்போ இங்கே எப்படி சிஎம்டிஏ இருக்கோ அது மாதிரி அங்கே பெங்களூரில் இருக்கிற மெட்ரோபாலிட்டன் டிபார்ட்மெண்ட் கூட என்ன பிளான் பண்ணலான்னா, ஒரு பெரிய பெரிய ஹைரைஸ் பில்டிங்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறச்ச கம்பல்சரி சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஐஎன்எக்ஸு, யூபர்ட்டு இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் பெரிய லெவலில் முன்னெடுத்து பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான எஸ்டிபி, இடிபி இதெல்லாம் வந்து பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸுங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸில் கம்பல்சரி ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது கார்டனிங்க்கு பண்ணுற தண்ணி, அப்புறம் கேன்டீன் கிச்சனில் யூஸ் பண்ணுற தண்ணி எல்லாமே மேக்ஸிமம் ரீசைக்ளிங் வாட்டர் தண்ணி தான் வந்து யூஸ் பண்ணாங்க. இது 100% இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஸோ அதே மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து ஹவுசிங் போர்ட்லேயும் வரணும். அப்படி வந்தால் நீர்நிலைகளை வந்து சுத்திகரிப்பு பண்ணுறதுக்கான எல்லா கட்டமைப்பும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்றும் சொல்கிறேங்க, இந்த மாதிரி எஸ்டிபி, இடிபி போடுறதுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 15 லட்சம் ஆகும்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஒரு 50% மானியம் தரலாம். ஸோ அப்படி தர வச்ச ஒரு ப்ரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப் அந்த முன்னெடுப்போட நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். அதே மாதிரி இப்போ ஈபிக்கெல்லாம் எப்படி மீட்ரு போட்டு ரீடிங் எடுத்து பண்ணுறாங்களோ அந்த மாதிரி வாட்டர் கன்சப்ஷனும் ஒவ்வொரு வீட்லேயும் எவ்வளோ யூட்டிலைசேஷன் ஆகுது அப்படின்றத வந்து ஒரு டிஸ்பிளேல வர மாதிரி வந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வீட்டுக்கு முன்னாடிலாம் மீட்டரெல்லாம் வச்சு போடுவாங்க, இவ்வளோ மீட்ரு ஓடி இருக்குது, இவ்வளோ தண்ணி செலவாயிருக்கு அப்படின்ற மாதிரி. உண்மையிலே இப்போது ஸ்கூல்லேயும் சரி, எங்கள் ஜென்ரேஷனுக்கும் சரி, நம்மளாம் வந்து ஏரி, குளம், கிணறுல குளித்த காலம் போய் இப்போ பாட்டிலில் போய் நிப்பிள் சொட்டு மருந்து போடுவாங்க பார்த்தீங்களா, அதில் குடிக்கிற நிலமைக்கு போயிட்டோம். ஸோ நம்ம தாத்தா பார்த்த உலகமும் நம்ம பார்க்குற உலகமும் இப்போ நம்ம பேரன் பேத்தி பார்க்குற உலகம் ரொம்ப, அதாவது நம்ம தாத்தா நமக்கு இந்த சுற்றுப்புறமும் இதுவும் நல்லா கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் நம்ம பேரன் பேத்திக்கு அந்தளவுக்கு கொடுப்போமான்றது பெரிய கொஸ்டின் மார்க்கு. ஏன்னா எதிர்காலங்களில் தங்கம், வெள்ளி, அப்புறமா விலை உயர்ந்த ஆபரணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வைரம், அதெல்லாம் விட இந்த வாட்டர் இந்த மாதிரி தான் பெரிய பிரச்சனைக்கு உள்ள வரும். உங்கள்கிட்ட எவ்வளோ, என்கிட்ட 1000 லிட்டரு தண்ணி இருக்குது, உங்கள்கிட்ட 500 லிட்டரு தண்ணி இருக்குது அப்படின்ற அளவுக்கு தங்கத்துக்கு நிகராக நம்ம சேமிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இதுதான் உண்மை. இது கேலி பொருளாவோ இல்லாட்டி இது ஒன்றும் இல்லை. அதாவது சவுத் ஆஃப்ரிக்காவில் இது நடந்துருச்சுங்க. கேப்டவுன்ற நகரில் ஜீரோ வாட்டர் அப்படின்ற லெவலுக்கு வந்து வந்து 2 வருஷம் ஆயிடுச்சு. தண்ணிலாம் எப்படின்னா போலீஸ் கார்டோடு எடுத்துகிட்டு போவாங்க, எடுத்துகிட்டு போயிட்டு சப்ளை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நிலமை ஆயிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட இப்போ பெங்களூர்லேயும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை வந்து சென்னையில் நடக்கிற சில பெஸ்ட் ப்ராக்டிசஸ் வந்து நீங்கள் மணலி அந்த மாதிரி இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா 1980ஸ்லேயே வந்து சென்னையில் வந்து இது மாதிரி recycling, water recycling, sewage treatment plant, effluent treatment பிளான்ட்லாம் implement பண்ணியிருக்காங்க. ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா சில நல்ல கட்டமைப்புகள் வந்து இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. அது மாதிரி எல்லாமே வந்து கொஞ்சம் ப்ரீ பிளானிங் பண்ணுறாங்க. இப்போ வந்து 2024னா 2034ல் சென்னை எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் இன்னொரு 10 வருஷம் பின்னாடி, இப்போ 2010ல் சென்னை வந்து கிட்டத்தட்ட சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும் தான் இருந்தது. இப்போ தாம்பரம் வரைக்கும் போச்சு, இப்போ செங்கல்பட்டு போயிடுச்சு. இன்னும் 4 வருஷத்தில் திண்டிவனமே தாம்பரம் ஆகிடும்ன்ற அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி மோர் அர்பனைசேஷன் பண்ணுற அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸையும், ஏன்னா ஒரு மனிதனுக்கு அரசாங்கம் செய்ய வேண்டிய முக்கியமான வந்து இருக்க இடம், குடிக்க தண்ணீர், உடுக்க உடை, இது வந்து மிக அத்தியாவசிய தேவை ஆன ஒன்று. அதுமாதிரி இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஹர்கர் ஜல், ஜல் ஜீவன் சக்தியில் இந்த வாட்டர் கன்சப்ஷன் லைன் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை வந்து கிராமப்புறங்களில் பெரிய லெவலில் போய் ரீச் ஆகிருக்கு. அப்போ நகரப்புறங்களையும் இந்த மாதிரி விஷயங்கள் கட்டமைக்கிறதுக்கு Effluent treatment plant, sewage treatment plant, அதாவது ஒரு நகராட்சின்னு இருந்ததுன்னா கம்பல்சரி ஒரு மண்டலம் வார்டு மெம்பர், ஒரு கவுன்சிலர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு கவுன்சிலர் ஒரு யூனிட்டில் கம்பல்சரி ஒரு எஸ்டிபியும் ஒரு இடிபி பிளான்ட்டும் காமனாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 10 MLD அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வாட்டர்ஸை வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியும். அப்புறமா இனிமேல் வந்து நவம்பர் டிசம்பரில் மழை பெய்யும். இப்போது ஆக்சுவலாக லாஸ்ட் 6 மந்த்ஸாக பெங்களூரில் மழையே பெய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு மூல காரணம். எனக்கு தெரிஞ்சு இந்த மே மந்த்தெல்லாம் வந்து பெங்களூர் வந்து ஆல்மோஸ்ட் கொடைக்கானல் மாதிரி இருக்கும். ஒரு 6 to 7 years பேக்கில் நான் அங்கே இருந்திருக்கேன், அனுபவிச்சிருக்கேன். அது மாதிரி ஈவினிங் ஆனால் டெய்லி மழை பெய்யும், டெய்லி மழை பெய்யும். ஆனால் இப்போது அந்த சினாரியோ இல்லை. இப்போ சென்னைக்கும் பெங்களூருக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசமே, கிளைமேட்டிக் கோர்ஸ் தான் எல்லாருமே பெங்களூர் நோக்கி போனாங்க. ஆனால் அங்கே இப்போ அங்கே இருக்க மோர் அர்பனைசேஷன், அப்புறமா ஓவர் டிராஃபிக் ஜாமு, அதனாலேயே இப்போது அதாவது நகர வாழ்க்கை நரக வாழ்க்கைக்கு ஈக்குவலாக ஆயிடுச்சு. ஸோ இந்த நிலைக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே காரணம். மக்களுக்கும் ஒரு சுய ஒழுக்கம் இருக்கணும், கட்டுப்பாடு இருக்கணும். ஏன்னா கவர்மெண்ட் பண்ணலை, கவர்மெண்ட் பண்ணலை அப்படின்னு நம்ம இது பண்ணுறதை விட நமக்கும் வந்து ஒரு கம்பல்சரி நம்ம 2 மாடி கார்டனா நம்ம பெரிய டேங்க் வச்சு, அதாவது ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கிறது இயற்கை தர கொடை, அதை வந்து நம்ம சேவ் பண்ண எப்படி நம்ம பேங்க்கில் போய் அக்கௌண்ட்டு போய் பைசாவை சேர்த்து வைக்கிறோமோ, நகையை எப்படி சேர்த்து வைக்கிறோமோ, இனிமேல் தண்ணியும் நம்ம சேமித்து வைக்கிறதுக்கான நெருக்கடிக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அதுதான் முக்கியம். உண்மையிலே பெங்களூரில் நடக்கிற விஷயம் கண்டிப்பாக அடுத்த வருஷம் நடக்காமல் தடுக்கிறதுக்கு பெங்களூரில் இருக்கிற மெட்ரோபாலிட்டன் வந்து சென்னை மெட்ரோ கமிஷனர்ஸ்கிட்டயோ இல்லாட்டி சென்னை மெட்ரோவில் இருக்கிற பீப்புளுக்கிட்டயோ பெஸ்ட் ப்ராக்டிசஸ் ஷேர் பண்ணால் உடனடியாக அட்லீஸ்ட் ஒரு 3 மாதம், ஏன்னா இப்போ இருக்கிற பெங்களூர் மீட் எடுக்கிறதுக்கு குறைஞ்சது 4 மாதம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை இருக்கணும்னா இது மாதிரி வாட்டர் ரீசைக்ளிங் யூனிட்டும் எஸ்டிபி இடிபியும் செட்டப் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் இம்மிடியேட் ஒரு பாலிசி போடணும். அதை வந்து ஒரு போர்க்கால அடிப்படையில் ஒரு எமர்ஜென்சி, இப்போ கொரோனா டைமில் எப்படி எல்லாமே ஒர்க் பண்ணாங்களோ அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணி பண்ணணும். ஏன்னா ஜிடிபி பெங்களூருன்றது வந்து சிலிக்கான் வேலி, அதுமாதிரி ஐடி இந்தியாவோட சிலிக்கான் சிட்டி வந்து பெங்களூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஐடி செக்டாரோட ஹப்பு, அப்புறமா பொருளாதாரம் மிக இளைஞர்களுக்கு ஐடி துறையில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு உருவாக்குற மிகப்பெரிய சந்தை வந்து பெங்களூர் தான். இப்போ எப்படி ஸ்டாக் சிட்டி, ஃபினான்ஷியல் கேபிட்டல் வந்து பாம்பேன்னு சொல்லுவாங்களோ, அதுமாதிரி ஐடி செக்டாரோட இந்தியாவோட கேபிட்டலே ஆல்மோஸ்ட்டு பெங்களூர் தான். ஸோ அந்த மாதிரி பெங்களூர் சிட்டி வந்து இப்போது வாட்டருக்கு, அதுவும் இவ்வளோ மாடர்ன் டெக்னாலஜி, நம்ம சந்திரயான் அனுப்புகிறோம், அந்தளவுக்கு மாடர்ன் டெக்னாலஜி வந்துட்டோம். ட்ரெயின், புல்லட் ட்ரெயின் போயிட்டோம், மெட்ரோ ரயிலு, புல்லட் ட்ரெயின், இவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜி போயிட்டோம். வாட்டரை ரீசைக்ளிங் கொண்டு போகணும். ஆனால் வாட்டருக்கு ஆல்டர்னேட்டிவ் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கு. அப்போது இந்த வாட்டர் ரீசைக்ளிங்கை எந்த அளவுக்கு பெரிய லெவலில் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணால் வாட்டர் கன்சப்ஷன் கம்மி பண்ணலாம். அதுமாதிரி எல்லா சேஃப்டி இண்டிகேட்டர் போர்டுன்னு எல்லா கம்பெனிலையும் வந்து வெளியே டிஸ்பிளே பண்ணுவாங்க. எங்களோட ஆஃபீஸில் இவ்வளவு வாட்டர் கன்சப்ஷன் இந்த மாதம் நடந்தது அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்பிளே இருந்து, போன மாதம் வந்து நான் இத்தனை கிலோ லிட்டர் யூஸ் பண்ணேன், 10,000 கிலோ லிட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன், இந்த மாதம் வந்து 7,000 கிலோ லிட்டர் யூஸ் பண்ணுறேன், அப்போ 3,000 லிட்டர் நான் மிச்சம் பண்ணியிருக்கேன், அந்த 3,000 லிட்டர் எப்படி மிச்சம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சில சில மெத்தடாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணால் கண்டிப்பாக இந்த வறட்சியை பெங்களூர் கண்டிப்பாக கையாள முடியும். ஆனால் இது இந்த பெங்களூரில் நடக்கிற இப்போது இந்த மிக கொடூரமான இது வந்து சீக்கிரம் மீட்டெடுக்கிறதுக்கு கவர்மெண்ட் இம்மிடியட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் சார்.